ஐயா, எட்டாயா? ஜெயா, வீடியோ எடுத்துக்கிறேன்.
சரி நைனா, இரு, கொஞ்ச நேரம் இரு. தண்ணி தெளிய. தண்ணி தெளிச்சாதான் ஊறினா தான் நல்லா இருக்கும்.
திருப்பதியில் பாரு, ஊத்துறா, தண்ணி ஊத்துறான்றாங்க.
ஊத்துறாங்க பாரு.
நான் திருப்பதி ஆளே பெஸ்ட். கத்து கத்துன்னு. ஜூ எங்கப்பா? Zoo, zoo, zoo. ஓய், ஓய், ஓய்.
இரு, இரு, இரு. நான் குரங்கு வந்துடா, குரங்கு வந்து, குரங்கு வந்துடா, குரங்கு வந்துடா. சரி, சரி, குரங்கு, குரங்கு. இதோ ஜூ போறா, ஜூ போறா. இதோ போறா. ஜூ போறா, ஜூ போறா, ஜூ போறா. பாத்தியா? ஏய், எங்க உங்க குட்டி? ஜூ, ஜூ.
நல்லா வச்சு கிடக்காது.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வாம்மா. கூப்பிடு, கூப்பிடு, ஜூ கூப்பிடு, ஜூ கூப்பிடு.
இரு, இரு, வைக்காத.
Zoo, zoo, zoo. ஆ, பாத்து. ஆ, ஜூ.
இந்த பக்கம் அடி.
இதோ, இதோ, ஜூ வந்து பாரு, ஜூ வந்து பாரு.
மாமா, புடி மாமா, போய் வாய் பாரு.
கற்பூரம் அங்க இருந்து பாரு. சும்மா லேசா அடிச்சு விடு, அவனை கலக்கட்டும். தடை இதெல்லாம் எடுத்துட்டு எங்க அங்கே பார்ப்போம்.
இந்த பாரு, இந்த பாரு, போட்டோ பிடிக்கணும் பாரு. இந்த பாரு, இந்த பாரு. உங்க அப்பா தாங்கிறாங்க, வேற யாரும் இல்லை. ஆகட்டும்.
உனக்கு பிடிச்சி வாய் பயம்.
அவ்வளோதான். முடிக்குது, தொடி.
எனக்கு இதோ.
ஆ, அவ்வளோதான். அந்த மண்ணாடே தந்து கொடுக்குறாரு இப்போ குழந்தைங்க.
தலை பிடிமா, தலை பிடிமா. இங்கே போட்டோ பிடி, போட்டோ பிடி. ஏய், வாயில் வை, வாய் போயா. வைடா, அதுவா. இது வைக்க கடி போடா, போடா. ஏய், ஏய், கம்முனு டேய். நீ அவனை அடிச்சுட்டான், ஆகட்டும். ஆ, போடான்ட்டான். ஏய், போடா. அவன் போட்டான், அவன் போட்டான்.
நான் பார்க்கல.
அவன் பார்க்கல, பார்க்கல, அரசு பார்க்கல. திருப்பதியில் தலை ஒட்ட மொட்டை க்ளீன் ஆகி போகுது.
மிஷின், மிஷின் பார்த்தோம்.
ஆ.
ஃபோனில்.
இதுமாரி அரசு தலை ஓட்ட வேண்டியது மொட்டை அடிக்குது.
என் தலை மிஷினே தானே இருக்கும்.
ஏன்?
முடியா?
அப்புறம் பார்த்துக்கலாம்.
இது அப்பா.
முடி வெட்டுறதுக்கு, முடி வெட்டுறதுல மிஷினே தானே.
கீ வச்சு இஸ்திரியா, ஒரு வேலை முடிஞ்சு. ஒரு வேலை ஆகி போடு. அப்புறம் என்ன இருக்குது இன்னொரு குறை?
பிடிச்சிக்கோ, என்னால் பிடிக்க முடியாது, வாட்டப்படல.
அடர்த்தியா இருக்குது நல்லா.
நாய் பாருப்பா.
High, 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 high.
புடி, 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 புடி. கையெடு, இந்த கையெடு.
அவன் சாப்பிட்டான் அவன்.
அது உள்ள வச்சு மூட்டுறதுங்க நீங்க.
தெத்தாதப்பா, குட்டிங்க தெத்தாத, அவன் Adhavan பார்ப்பான் குட்டி.
அது விட்ரு, அந்த பக்கம் அழிச்சு விடு. அந்த பக்கம்
திருப்பா.
ஜூ போற, ஜூ போற, ஜூ போற.
திருப்பா, திருப்பா, திருப்பா.
அவன் நாய் பார்த்துங்கிறான். அப்படியே அடிச்சு விடு. இங்கே, இங்கே அடி, இங்கே அடி, இப்படி அடி. ஆ, அப்படி அடி.
இன்னும் ஆகல. அவன் தலை இப்படி எப்படி திருப்பிங்க?
போர் கட் பண்ணிடுப்பா. செம கொஞ்ச நேரம் ஏற்ற போகிறோம்.
ஏன்?
வாழைப்பழம் கையில் அப்படியே வச்சுக்கிறான். சரி, சரி.
ஜூ போற, ஜூ போற, ஜூ போற, சிக்கு, சிக்கு.
அரசு குழந்தை அதில் முடிக்குது, எடுவா. இது ஒரு உதட்டில்.
இதுவா?
இந்த உதட்டு மேலே இருக்குது பாரு, பொண்ணு. ஆ, அதான்.
போடா, நீ தூரம் போடா.
எடு, ஏய், இந்த இருக்குது பாரு, எடு மேலேயே.
காமிக்க மாட்றானுங்க. வாய் உள்ள கூட போயிட்டு இருக்குது முடி.
வாயை பார்த்து வச்சிட்டான்.
பாஸ்.
இது வாய் இதெல்லாம் முடிக்குது, டேய், வேணாம் டேய்.
வாங்கிக்கோ அரசு.
ஆஹா, கேட்டால் கொடுக்க மாட்டேடா. வச்சுன்னுக்கிட்ட கையில் வச்சுன்னு கீழே கூட போட்டுடலாம், விடு.
புடி, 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 புடி. ஆ, தாரம். புடி. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் புடி.
சரி, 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 சரி.
கைதோட முடி.
குச்சிங்க தாங்கிறேன்.
புடி, கைட்டா புடி சொல்கிறேன்.
ஒன்று கூட கிடக்கட்டும் தண்ணி. தண்ணி மாரி இருக்குதா?
என்ன சார்? ஒரு பிளேடு தப்பா. மேலே, மேலே இருக்கு பாரு, தண்ணி. தண்ணி வந்து இல்லையா?
இந்த பிளேட வேலை செய்யும்.
ஆஹா, இருக்குது, வேலை செய்யும்.
நீ பண்ண.
நல்லா பார்த்துட்டு ஆட போகிறான் பாரு ஆட்டம்.
ஏய், வாழைப்பழத்தை வாங்கி கடாசு, முடியே கிடக்குது, அப்படியே தோணுறான். வாழைப்பழத்தை.
இங்க முடி
வேற ஒரு வேணா, வேணா, கடைசி வேற பூ உரிக்காத பேத்தா.
வாழைப்பழத்தை வாங்கிக்கணும் ஒன்றும்.
உரிக்காத பேத்தா, டேய்.
ஏ, உரிக்காத வாழைப்பழம் ஏத்தடா. அடிக்கலாம், அடிக்கலாம். சரி, சரி. இந்தா, ஆண்ணா, வாங்கி. இந்த பாரு.
தேங்காய்
ஆயிரம் பாரா. ஆறு ஆயிரம் பாரா. இங்கே பாருடா. இந்த ஏத்தார் சொல்கிறேன், இரு. இந்த, ஏய்.
முடியாக்குது வாழைப்பழத்துல. பேதி ஆச்சுன்னா என்ன பண்றது அப்புறமா? எத்தா, எத்தா. அப்படி மூச்சு தான் வாழைப்பழத்து மாதிரி. வாங்கிக்க.
புடி, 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 புடி.
இரு வரேன். கண்ணு பத்து போகுது குழந்தை.
ஆ, போட்டோ எடுக்கிற, போட்டோ. ஆ, ஆ, இதை போட்டோ எடுக்கிற, அப்படியே காச்சு.
மாத்திட்டியா? அது இன்னும் கொஞ்சம் ஐக்காகுது அந்த அல்ல. ஒரு மூணு கணக்கு வேணாம். இந்த காது.
இந்த இரு, போட்டோ பிடிக்கணும் பாரு. மூஞ்சி தெத்த பாரு.
லட்டு மூஞ்சி.
இந்த மூஞ்சி காட்டு, அதுவா?
தேங்காய் ஒரு கடிப்பான். அதுதான் தேங்காய் கொத்தா கம்முன்னு இருப்பான். கச்சி துண்ணுவான்.
அவன் பெல்லு தேங்காய் வச்சு போகுது.
கச்சி கச்சி சிறுவா. சாப்பிடுவான்.
தேங்காய் துண்டுறியாப்பா? அது தேங்காய் துண்டுறா?
ஆ?
அது என்ன கிடக்கு?
ஐக்கெல்லாம் சொரணி கிடக்காது, முடி வரைக்கும்.
முடி மட்டும்தான்.
சரி.
ஏய். ஆ, மூஞ்சி காட்டு, போட்டோ பிடிக்கல.
வேணா சித்தி தேங்காய்.
முத்தி போனா போடக்கூடாது என்ன?
ம்.
குழம்புலையா?
திரி திரியா இருக்கும் குழம்பு.
துளுக்கு பசங்க கூட மாட்டேங்கிறானுங்களா? எந்த தேங்காய்னா கூட்டம். ரெண்டு பத்து நாலு பத்து போட்டு கத்திரிக்காய், எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய்.
நீ போய் ஏந்து.
பழக்கமாகி போச்சு.
பார்த்துக்கிறோம்.
மொட்டை பையன், மொட்டை பையன்தான்.
அதெல்லாம் விடு. சுரண்ட நெத்தியா சுரண்டாது, எரியும். அப்புறமா அழுவுத்துக்கா பாரு, சட்டான்னு திரும்பிட்டான்.
அடிக்கலாம், அடிக்கலாம், அடிக்கலாம். ஏய், இப்போ மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு. போட்டோ பிடிக்கிற.
திரும்புறாலும் மூஞ்சிக்கிறா.
அப்பதான் கம்முனுக்குறான். என்ன ஆயுறானே? அது தலை காசுனா விட்டு போடு, விடு.
நான் அதே எடுத்துக்கிறேன், இப்படி தான் எடுத்துக்கிறேன்.
ஆ, அடிக்கலாம், அடிக்கலாம், அடிக்கலாம். ஆ, அடிக்கலாம், அடிக்கலாம். இரு, இரு. ஆகி போச்சு, ஆகி போச்சு, ஆகி போச்சு. இதோ, இதோ, ஜூ, ஜூ, ஜூ பாரு. Zoo, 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 zoo. Babu கொடு. ஆகி போச்சுடா, ஆகி போச்சுடா. ஆ, ஆகி போச்சு. நடு சென்டரில் இருக்குது, உன் கட்டவிரலடா. கட்டவிரல் இருக்குது பாரு மேலே. ஆ? ஆ, மேலே.
அதான் இருக்குது.
முடியா?
ஆ, ஆ, இதோ பாரா. இதோ
அது இல்லை, இதோ.
அது ஐக்கு.
அது ஐக்குப்பா.
ஐக்கா?
ஆ, ஆ.
தலையில் ஐக்கு தான்.
புடி, புடி, டைட்டா புடி, டைட்டா புடி, டைட்டா புடி. அது அப்படியே
சரி, விடுமா, போதும்.